கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளுக்கூடாக கிரியை செய்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. இன்றைய நாளுக்கான தியான பகுதி மகிழ்ச்சி ஆசீர்வாதத்தை விடுதலையாக்கும். வசனம் ஏசாயா 12:3. நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். பல வருடங்களுக்கு முன்பு கர்த்தருக்கு நன்றியுள்ளவனாகவும் எல்லா நாளும் மகிழ்ச்சியாக இருக்கவும் முடிவு செய்தேன். என்னை மகிழ வைக்க யாரும் அனுப்பப்படவில்லை என்பதை நான் தேவ வார்த்தை மூலம் அறிந்து கொண்டேன். என்னுடைய மகிழ்ச்சிக்கு தேவையான அனைத்தையும் தேவன் ஏற்கனவே முழுமைப்படுத்தி இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷமுள்ளவர்களாய் களி கூர்ந்து. 1 பேதுரு 1:8. அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆவி எங்களுடைய ஆவிக்குள்ளேயே. நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பின்பு அது வருவது மகிழ்ச்சியுடன் கூடவே. ஏசாயா 12:3 நமக்கு சொல்லுகிறது, நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். மகிழ்ச்சி வருவது உங்கள் ஆவியிலிருந்தே. சந்தோஷம் அதன் பலனாகும். நீங்கள் ஆவிக்குள் மகிழ்ந்திருந்தால் நிச்சயமாக சந்தோஷம் வரும். சந்தோஷம் என்பது மனதின் சுபாவமாவதோடு மகிழ்ச்சியை அதிகமாக உண்டாக்கும். சிரிப்பு, கொண்டாட்டம் மற்றும் நடனம் மகிழ்ச்சியின் பலன்களாகும். மகிழ்ச்சியான மனிதர்கள் சுதந்திரமாக கொடுப்பார்கள். நீங்கள் மகிழ்ச்சியில் நிரம்பி இருக்கும் நேரத்தில் ஒருவர் உங்களிடம் ஏதாவது கேட்டால் முடியும் என்பது உங்கள் பதிலாயிருக்கும் என்பதை நீங்கள் கவனித்ததுண்டா? மகிழ்ச்சியுடன் இருக்கும் போது முடியாது என்று பதில் சொல்வது முடியாதிருப்பது இயற்கையாகவே மகிழ்ச்சியுடன் கொடுத்தல் வழிந்து வருவதினாலேயே. நீங்கள் யூகிப்பது என்ன? நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் மகிழ்ச்சியால் நிரம்பி இருக்கும் போது வேதம் சொல்லுகிறபடி அவர் உங்கள் இருதயத்தின் ஆசையை நிறைவேற்றுவார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். சங்கீதம் 37:4. உங்கள் மகிழ்ச்சி ஆசீர்வாதங்களை விடுதலையாக்கும். உங்கள் இருதயம் மகிழ்ச்சியால் நிரம்பியிருக்கும் போது, தேவனுடைய காரியங்களை குறித்து மகிழ்ந்திருக்கும் போது உங்கள் ஆசைகள் முழுமையடையும்.
உங்கள் தனிப்பட்ட துதித்தல் மற்றும் ஆராதனை கர்த்தருக்கு உண்மையிலேயே முக்கியமாவதற்கு அது ஒரு காரணமாகும். அவை ஆவிக்குரிய மகிழ்ச்சியின் சந்தர்ப்பம். அதாவது உங்கள் இருதயம் உங்கள் ஆவியுடன் நன்றியுடன் ஊற்றப்பட்டு ஒன்று சேரும் போது அவருடைய மாபெரும் மகிமை, நன்மை, அதிசயமான வல்லமையை கொண்டாடுவதாகும். எனவே தேவனுடைய சமூகத்தில், பிரசன்னத்தில், ஆவியில் மகிழ்ந்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையாக ஆராதனை செய்யும் போது, அவருக்கு முன்னிலையில் உங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் போது அது நினைக்க முடியாத ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதோடு உங்களுக்குள்ளும் உங்களை சுற்றியுள்ள அற்புதங்களுக்கான தெய்வீக சூழ்நிலைக்கான பூட்டுகளை திறக்கின்றது. ஜெபம். அன்பான தகப்பனே, நான் உமக்குள் மகிழ்வதுடன் எனது இருதயத்தின் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பதை அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உமக்கு ஆவியுடனும் உண்மையுடனும் ஊழியம் செய்து நற்செய்தியின் ஆசீர்வாதத்தின் முழுமைக்குள் மகிழ்ந்து செழிப்புடனும் ஆரோக்கியமாகவும் வெற்றியுடனும் பயணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலதிக பாடம் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷமுள்ளவர்களாய் களி கூர்ந்து. நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள். விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன் என்றான். மேலும் தியானிக்க சங்கீதம் 37:4, சங்கீதம் 16:11 வசனங்களை தியானியுங்கள். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். நன்றி.